வணக்கம். இந்த ஆழமான தேடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு சின்ன கதை, ஆனா பெரிய விஷயத்தோட வந்திருக்கோம். ஒரு காக்கை ஒரு முயல் பத்தின கதை.
ஆமா, இந்த கதையில ஒரு முக்கியமான திறமை ஒளிஞ்சிருக்கு. அதாவது ஆபத்தை எப்படி சரியா மதிப்பிடுறதுங்கிறது.
வாங்க அந்த கதைக்குள்ள போலாம். கதை ரொம்ப சிம்பிள் தான். ஒரு காக்கையும் முயலும் ரெண்டு பேரும் நண்பர்கள். நல்ல பசி. சரி, சாப்பாடு தேடி பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கு போறாங்க.
சரி.
அங்க போய் பார்த்தா ஒரு அருமையான விளைநிலம். சோளமும் கேரட்டும் ஆஹா நல்லா விளைஞ்சு நிக்குது.
ஓஹோ, பார்க்கவே நல்லா இருந்திருக்கும்.
ஆமா, பார்த்த உடனே ரெண்டு பேருக்கும் நாக்குல எச்சி ஊறுது, சாப்பிடணும்னு ஒரே ஆசை. ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். முயல் அங்க நிக்கிற ஒரு சோழ கொள்ளை பொம்மையை பாக்குது.
ஆ, அந்த பொம்மை.
அத பார்த்ததும் முயலுக்கு ஒரு சின்ன தயக்கம் வருது.
இங்கதான் பாருங்க, ரெண்டு பேரோட பார்வை எப்படி வேறுபடுதுன்னு. காக்கைக்கு அது சும்மா வைக்கோல்ல செஞ்ச ஒரு பொம்மை, உசிரில்லாத பொருள், அவ்ளோதான்.
ஆமா, அதுக்கு அது பெருசா தெரியல.
ஆனா முயல் அப்படி இல்ல. அது கொஞ்சம் ஆழமா யோசிக்குது. அந்த பொம்மைக்கு பின்னாடி இருக்கிற விவசாயியோட நோக்கத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுது. அதாவது பயிரை பாதுகாக்க இத வச்சிருக்காங்கன்னா இது ஒரு எச்சரிக்கை மாதிரி தானே அப்படின்னு யோசிக்குது.
சரிதான். காக்கா உடனே, அட இது சும்மா பொம்மைப்பா, பறவைகளை விரட்ட தான் வச்சிருக்காங்க, நீ பயப்படாம போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுது.
பசி இல்லையா, அதனால காக்கைக்கு அந்த பொம்மை ஒரு தடையாவே தெரியல.
ஆனா முயல் விடுறதா இல்ல, அது எதிர்த்து பேசுது. அதோட தர்க்கம் தான் இங்க சுவாரஸ்யமே.
சொல்லுங்க பாப்போம், முயல் என்ன யோசிக்குதுன்னா, சரி, பறவைக்காக இவ்ளோ மெனக்கேட்டு ஒரு பொம்மையா வைக்கிற விவசாயி நம்மள மாதிரி சின்ன விலங்குகள், அதாவது நிலத்துல நடந்து வர விலங்குகள் கிட்ட இருந்து பயிரை காப்பாத்த
ஓ, நல்ல கேள்வி.
நிச்சயமா நம்ம கண்ணுக்கு தெரியாத மாதிரி ஒரு வலையோ இல்ல வேற ஏதாவது பொறியோ வச்சிருக்க ரொம்ப வாய்ப்பு இருக்கு அப்படின்னு யோசிக்குது.
அப்போ இது வெறும் பயம் மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல. இது சூழ்நிலைய சரியா கணிக்கிறது. கையில கிடைச்சிருக்கிற ஒரே ஒரு ஆதாரம் அந்த சோழ கொள்ளை பொம்மை. அத வச்சு மறைஞ்சிருக்கக்கூடிய பெரிய ஆபத்தை யூகிக்க முயற்சிக்குது.
கிட்டத்தட்ட ஒரு துப்பறியும் வேலை மாதிரி.
அதேதான், விவசாயி அடுத்து என்ன செஞ்சிருப்பாருன்னு யூகிக்குது.
ஓ, அப்படியா? அதாவது அந்த பொம்மை ஒரு சின்ன அறிகுறி தான், ஆனா அதுக்கு பின்னாடி பெரிய ஆபத்து இருக்கலாம்னு யோசிக்குது இல்லையா?
கரெக்ட். இதுக்கு நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி ஆழம் தெரியாம காலமிடக்கூடாதுங்கிற பழமொழி அது ரொம்ப சரியா இங்க பொருந்துது.
ஆமா ஆமா.
மேலோட்டமா பாத்துட்டு முழு ஆபத்தையும் புரிஞ்சுக்காம ஒரு விஷயத்துல குதிக்க கூடாதுன்னு முயல் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கு.
அதனால என்ன பண்றாங்க, பசி இருந்தாலும் பரவாயில்ல, தெரிஞ்சே ஆபத்துல போய் மாட்டிக்க வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டு ரெண்டு பேரும் சரி காட்டுக்கே திரும்பி போயிடலாம்னு கிளம்பிடுறாங்க.
பாதுகாப்பு தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க.
இதுல இருந்து என்ன தெரியுது?
நீங்களே சொல்லுங்க.
இது உடனடியா கிடைக்கிற திருப்தியை விட அரிதுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி. பசி மாதிரி ஒரு பெரிய தூண்டுதல் இருக்கும்போது கூட ஆபத்தோட சின்ன சின்ன அறிகுறிகளை கூட அலட்சியப்படுத்த கூடாது. எச்சரிக்கையா இருக்கணுங்கிற பாடத்தை இந்த கதை நமக்கு சொல்லுது.
ஆமா, இது வெறும் விலங்குகளோட கதை இல்ல.
நிச்சயமா இல்ல. நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம எடுக்கிற முடிவுகள்லயும் இந்த மாதிரி ஒரு எச்சரிக்கை உணர்வு, ஒரு முன் யோசனை தேவைப்படுது.
ஆக மொத்தத்துல இந்த சின்ன கதை இடர் மதிப்பீடு பத்தி, அதாவது ரிஸ்க் அசஸ்மெண்ட் பத்தி ஒரு பெரிய பாடத்தை சொல்லிக் கொடுக்குது.
சமயம் சின்ன
விஷயங்கள்ல கூட பெரிய ஒளிஞ்சிருக்கலாம்.
எச்சரிக்கைகள்
சரி, இப்போ நேயர்களுக்கு ஒரு கேள்வி.
கேளுங்க.
உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை இது. ஒரு வாய்ப்பு பார்க்க ரொம்ப நல்லா, ரொம்ப கவர்ச்சிகரமா தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்க கவனிக்க தவறக்கூடிய இது மாதிரி சோழ கொள்ளை பொம்மைகள், அதாவது சின்ன சின்ன எச்சரிக்கை அறிகுறிகள் என்னவா இருக்கலாம்?
நல்ல கேள்வி.
கணக்கிடப்பட்ட ஆபத்து, அதாவது